வாங்க வணக்கம். கடாய் செஞ்சுருக்கேன். இந்த ஆர்டர் கொடுத்து காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க ஒரு மேடம். இப்போ 5 நாள் ஆயிடுச்சு. 10 நாள் சாயந்தரம் தான் சொன்னோம், 5 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க ஒன்றும் சொல்லலை. இப்படி கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆனாலும் பாருங்கள், பொருள் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அனுப்பி வைப்போம். பார்த்தீங்களா, நைஸாக சாஃப்டாக நைஸாக இருக்குது. பார்த்தீங்களா, க்ளீனாக இருக்கும் வேலை. இந்த ஆர்டர் கொடுக்குறீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. எல்லாத்துக்குமே நாங்கள் தரோம். கண்டிப்பாக நல்ல தரமான பொருள் தருவோம். இந்த கடாய் ஆர்டர் தந்தவங்களை தான் இதுவும் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், விளக்கு கல்லுலேயே செஞ்ச விளக்கு. நம்ம வீட்டுக்குன்னா இதில் கல்லில் செஞ்ச விளக்கில் வீட்டில் விளக்கு போட்டால் ரொம்ப அம்சமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எந்த வீட்டில் பார்த்தாலும் பெரும்பாலும் இந்த விளக்கு இல்லாமல் இருக்கிறதில்ல, எல்லா வீட்லேயுமே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்கள், சரிங்களா? அதான் ஒரே குவாலிட்டி, ஒரே தரம், ஒரே மாதிரி இருக்கும், ஒரே சைஸு. ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக ஒரே குவாலிட்டி ஒரே சைஸாக இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரே சைஸாக ஒரே லெவலாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு விளக்கு போனால் 2 விளக்கு வேணும். பாருங்க, இதுவும் இவங்களே தான் ஆர்டர் கொடுத்தது. இந்த மாடலு வேணும்னு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு, இந்த மாடல் போட்டிருக்கிறோம். பாஸ் டைப்பு பாருங்கள், இந்த மாடலும் செஞ்சு கொடுக்குறோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். வாங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக பார்க்குறீங்க, முழுச்சா பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.